தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய பேரியக்கம் அப்படிங்கிறது தஞ்சை மண்டலங்களில் சுற்றி டெல்டா ரீஜியனில் முழுக்கவே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கின்ற ஒரு பேரியக்கம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாமே. அதாவது அரசியல் பாதையை அவர்கள் விரும்பவில்லையானாலுமே தமிழ் தேசியத்தை குறித்த அந்த விழிப்புணர்வு வந்து தொடர்ச்சியாக வந்து பேசி வந்துகிட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம கவனிக்க முடிந்தது. அது குறிப்பாக கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற பகுதிகளில் சுற்றியுள்ள அனைத்து கிராமங்கள் வரைக்குமே வந்து தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவர்கள் தலைமையில் இன்றைய தினம் தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்தும் கூட்டரசு கோட்பாடு சிறப்பு மாநாடு அப்படிங்கிற மாநாடை அறிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஸோ இந்த கூட்டரசு அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து எல்லா மக்களுக்குமான பிரதிநிதித்துவத்தை கொடுத்து அவர்களை முன்வைத்து இந்த கூட்டரசு கோட்பாடை வந்து தத்துவத்தை முன்வைத்து இந்த தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த மாநாடு அப்படிங்கிறத நடத்த இருக்கிறார்கள். ஸோ இதுல பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சிறப்பு விருந்தினராக அண்ணன் சீமான் அவர்களை அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுமே பார்க்க முடிந்ததுங்க. ஸோ வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாடு அப்படிங்கிறது எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா வருகின்ற மாதம், அதாவது வந்து மே மாதம் 10ஆம் தேதி நடக்க இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிந்தது. ஸோ பெரிதளவிலான நமது உறவுகள் இதில் கலந்து கொண்டு நாம சிறப்பிக்கணும் அப்படிங்கிறத அந்த காணொலி வாயிலாக நானும் கேட்டுக்கொள்கிறேன். காலை 9:30 மணிக்கே தொடங்குற இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது மாலை 7:30 வரைக்குமே வந்து நடக்க போகிறது. பல்வேறுபட்ட பல நிகழ்ச்சிகளை வந்து தொகுத்து தான் வந்து இந்த மாநாடு வந்து தொகுத்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்துட்டோம் அப்படின்னா காலையிலேயே ஒரு கருத்தரங்கு முடிச்சுட்டு அடுத்தது ஒரு கலை நிகழ்ச்சி புகைப்பட கண்காட்சியை வந்து தயார் செய்திருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக பாவெச்சி நிறைவரங்கு வரைக்குமே வந்து இது வந்து தொடர போகிறது. இப்படி காலை 9:30 6 மணிக்கு ஆரம்பிக்கிற அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது மாலை 7:30 வரைக்குமே நடக்க போகிறது. முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இதை வந்து சிறப்பிக்க போகிறார் அன்று முழுவதுமே. ஸோ வாய்ப்புள்ள நபர்கள் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். இதுல பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா பே மணியரசன் அவர்கள், அண்ணன் செந்தமிழன் சீமான், ஐயா கி வெங்கட்ராமன் அவர்கள், ஐயா தக்கர் மாசோ விக்டர் அவர்கள் போன்ற எண்ணற்ற ஆளுமைகள் கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா காவேரி திருமண மண்டபம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து நடக்க இருக்கிறதுங்க. வாய்ப்புள்ள நபர்கள் கலந்து கொள்ளுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது உறவுகள். மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.